Welcome to Ganesan media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். எந்த நல்ல விஷயத்தை தொடங்கினாலும் முதல் கடவுள் முன்னின்று காப்பவனே மூல முகத்தோனே அப்படின்னு விநாயகர் அப்பாவை வணங்கிட்டு தொடங்கினா அது நல்லாவே இருக்கும். அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு நல்லது செய்யும் நோக்கத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த நல்ல சேவையில் அன்போடு கலந்துக்கிட்ட நல்ல உள்ளங்கள் யார் யார் அப்படின்னு பாரத மாதா RK Ramalinga ஐயா சொல்லுவாங்க. வாங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் அம்மன் பாடல்.
மாவட்டம் விருகம்பாக்கம் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் 4ஆம் ஆண்டு தொடர் நீர்மோர் திருவிழா இன்று 15ஆம் நாள். இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக இன்று சிறப்பு அழைப்பாளராக தென்சென்னை மாவட்ட தலைவர் செந்தில்ஜி அவர்களும் தென்சென்னை மாவட்ட தலைவர் ஜெமிஜி அவர்களும் வருகை தந்துள்ளார். இருவரும் இணைந்து பொதுமக்களும் பார்த்து நீர்மோர் வழங்குவார்கள். சிறப்பு அழைப்பாளராக வந்து இந்து முன்னணி சிறப்பு அழைப்பாளர் ராமகோபாலன் நினைவாகவும் இன்று நீர்மோர் ஊட்டப்படுகிறது. சிறிது நேரம் செந்தில்ஜி பேசுவார்கள்.
எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை வணங்கி, இப்ப பாத்தீங்கன்னா தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். அதே மாதிரி இந்த வெயில் காலத்துல சாதாரண ஒரு தண்ணீர் பந்தல் அமைத்து அந்த தண்ணீர் பந்தலை மெயின்டைன் பண்றது அப்படின்றது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். ஆனா நம்மளுடைய அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் தொடர்ந்து இது வந்து 4ஆம் ஆண்டு, தொடர்ந்து 4ஆம் ஆண்டு இது 15வது நாள் தொடர்ந்து நீர்மோர் வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த சேவையை அவர் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த சேவையை செய்வதற்காக அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு ஆசையும் அருளும் கொடுக்கணும். எங்களுடைய இந்து முன்னணி சார்பா அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய். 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 ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
சக்தி சக்தி அம்மா ஓம் ஓம் சக்தி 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 தாயே ஓம் பராசக்தி.
ஆடியில ஆடி வர அங்காளம்மா தாயி, நம்ம ஆசையெல்லாம் நிறைவேற்றி வப்பா மகமாயி. ஓய்வெடுத்து நீ படுக்க வேப்பிலதான் பாயி, உன்னை உருகி தினம் வணங்கி வந்தா ஓடி போகும் நோயே. தஞ்சமென வஞ்சமின்றி வணங்கு தினம் போய் அஞ்சிடாமல் வாழ்ந்திடலாம் கை கொடுப்பா தாயி.
ஆடியில ஆடி வர அங்காளம்மா தாயி, நம்ம ஆசையெல்லாம் நிறைவேத்தி வைப்பா மகமாயி.
ஆடி வெளி வந்ததெல்லாம் உனக்காக ஆத்தா, உன் அழகுலதான் அருள் வருதே கண் குளிர பார்த்தா. மஞ்சளோடு குங்குமத்தை மனசார சேர்த்தா, பல மகிமைகளை தந்திடுவா முத்து மாரியாத்தா. பூவால மாலை கட்டி போட்டோம், உன்னை புரிஞ்சுக்கிட வந்தது மருளாட்டம். ஆடியில அழகு தேரோட்டம், அத கண் குளிர காண வரும் கூட்டம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி மகமாயி மாகாளி.
கொடுமைகளை பார்த்து விட்டா கோபத்தோடு வருவா, அங்க அடிமைத்தனம் நீக்கி வச்சு அள்ளி வாரி அணைப்பா. தாய போல சேய போல சமயம் பார்த்து மாறி சந்தோஷத்தை தந்திடுவா தங்க கையில் வாரி. உடுக்கை பம்பை ஓசை கேட்டு வருவாய், அன்பாய் கொடுத்த கூளை ஆசையாக குடிப்பாய். மனசறிஞ்சு வாக்குறுதியை கொடுப்பா, நல்ல இதயத்திலே வந்து குடியிருப்பா.
ஆடியில ஆடி வர அங்காளம்மா தாயி, நம்ம ஆசையெல்லாம் நிறைவேத்தி வைப்பா மகமாயி. ஆடியில ஆடி வர அங்காளம்மா தாயி, நம்ம ஆசையெல்லாம் நிறைவேத்தி வைப்பா மகமாயி. நம்ம ஆசையெல்லாம் நிறைவேத்தி வைப்பா மகமாயி.
இன்றைக்கி அம்மாவுடைய அருள் எல்லாருக்கும் கிடச்சி எப்பயும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.